வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேங்காய் விற்பனைகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாம்.
மொடக்குறிச்சியில் பத்தாயிரம் தேங்காய்கள் இன்று விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி மூணு ரூபாய் இருபத்தி நாலு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி நான்கு ரூபாய் முப்பத்தொன்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஏழாயிரத்தி இருநூறு கிலோ தேங்காய்கள் இன்று விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி மூணு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வாழப்பாடியில் ஐந்தாயிரத்தி நூற்றி நாற்பது கிலோ தேங்காய்கள் இன்று விற்பனையானது. ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபது ரூபாய் இருபது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தேங்காய் இருபத்தி நான்கு ரூபாய் எண்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் ஒரு கிலோ தேங்காய் அதிகபட்சம் இருபத்தி ஒரு ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.